Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. Science வந்து டாபிக் வைஸாக வந்து நம்ம ரிவிஷன் வந்து போடுறதா நம்மளோட இதில் குரூப்பில் குவிஸ் மாதிரி கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதில் நிறைய பேர் வந்து சயின்ஸ் சிலபஸ் வைஸாக வந்து போட சொல்லி போட்டிருந்தீங்க. ஓகேங்களா? ஸோ வந்து நம்ம இன்றைக்கி சுற்றுச்சூழல் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு வீடியோவுமே 2 to 3 minutes தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே ரிவிஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. சயின்ஸ்க்கு ஒரு ரிவிஷன் மாதிரி இருக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? So daily 2 to 3 minutes அந்த ஒவ்வொரு லெசனுக்கும் அந்த மாதிரி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொடுக்குற மாதிரி. ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இப்போ வந்து நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா சுற்றுச்சூழல் அப்படின்ற டாபிக் வந்து சிலபஸ் டாபிக் எடுத்திருக்கோம். அது 3 கவர் பண்ணணும். 6th ஒரு லெசன், 9th ஒரு லெசன், 10th ஒரு லெசன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம 6th third இது வந்து கவர் பண்ண போகிறோம். பார்க்கலாம். ஊன் உண்ணிகள் அப்படின்னு எதை சொல்வோம் அப்படின்னா சிங்கம், புலி, தவளை, ஆந்தை. ஓகேங்களா? ஸோ இதை வந்து என்னன்னு சொல்லுவோம்னா ஊன் உண்ணிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அதாவது மாமிச உண்ணிகள்ன்றதை தான் ஊன் உண்ணிகள்னு சொல்கிறோம். ஓகே, அடுத்தது பார்த்தோம்னா சிதைப்பவை, பாக்டீரியா மற்றும் பூஞ்சை, அதாவது இறந்த உடல்களை சிதைக்கக்கூடியது சிதைப்பவைன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அனைத்துண்ணி. அனைத்துண்ணி என்னன்னு சொல்கிறோம்னா மனிதன் மற்றும் காகம், இது ரெண்டையும் தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அனைத்துண்ணி அப்படின்றத சொல்கிறோம். அடுத்தது 3R கோட்பாடுன்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ 3R கோட்பாடுனா என்னன்னா ரீயூஸ், ரெடியூஸ், ரீசைக்கிள், இது மூணு சேர்ந்து தான் 3R கோட்பாடு. ரீயூஸ் அப்படின்னா மறுபயன்பாடு, ரெடியூஸ்னா குறைக்கிறது, ரீசைக்கிள்னா மறுசுழற்சி. ஓகேங்களா? இதுதான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா 3R கோட்பாடு அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா திடக்கழிவு மேலாண்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் இங்கிலீஷில், அதனால தான் SWMன்னு சொல்லிட்டு ப்ராக்கெட்டில் கொடுத்துருந்தாங்க. அதுபடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2 பாயிண்ட் வந்து 2016 படி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வந்து எப்படி கேட்பாங்க, ஒரு வேளை கேட்கலாம், திடக்கழிவு மேலாண்மையின் 2016 படி எது கூற்று வந்து பொருந்தாதது, அந்த மாதிரி கேட்கக்கூடாது இல்லையா? ஸோ நம்ம வந்து எல்லா பாயிண்ட்ஸையும் வந்து நோட் பண்ணிக்கணும். அதனால் புக்கில் இருக்க மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே நான் நோட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம். திடக்கழிவுகளை வந்து மொத்தம் 3ஆக பிரித்து கொடுக்கணும். நீங்கள் வந்து குப்பை அள்ளுறவங்களோ யாரோ வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட இந்த மாதிரி 3ஆக பிரித்து கொடுக்கணும். அது 3 என்னென்னா உயிரின சிதைவுக்கு உள்ளாகாது, நோ சிதைவு, சிதைவுக்கு உள்ளாகாதது, வீட்டு உபயோகப் பொருளை ஆபத்தான கழிவுகள் எது இது, இப்போ கண்ணாடி இருக்கா, கண்ணாடி எதுலாம் எப்படி எல்லாம் பிரிப்பீங்க, அந்த மாதிரி மூணையும் வந்து என்ன பண்ணணும், பிரித்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டும். இன்னொன்று பொது பிளேஸில் வந்து கொட்டுறதோ புதைக்கிறதோ எரிக்கிறதோ இருக்கக்கூடாது அப்படின்ற ஒன்று என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த 2016 சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டில் வந்து ஒரு சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு பர்சனும் வந்து நம்ம ஒரு நாளைக்கு, ஓகேங்களா, ஒரு நாளைக்கு எவ்வளோ பண்ணுறோம் அப்படின்னா 0.45 கிராம் சாரி கிலோகிராம் அளவுக்கு வந்து குப்பையை கொட்டுறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம இந்தியா மாதிரியான பெரிய நாடுகளை இது டோட்டலாக சேர்க்கும்போது எவ்வளோ வருது அப்படின்னா 532 மில்லியன் கிலோ அளவுக்கு வருது. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு. இதே இது வந்து இந்த எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு வேளை குப்பை வண்டியில் ஏந்தி நிற்க வச்சோம், லைனாக குப்பை வண்டி நிற்க வைக்கிறோம் அப்படின்னா அது 2800 கிலோமீட்டர் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ 2800 கிலோமீட்டர்ன்றது என்ன அப்படின்னா நம்ம இந்தியாவில் குஜராத்லேருந்து லாஸ்ட் அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு டிஸ்டன்ஸ் 2933 படிச்சிருப்போம்ல ஜாகிரஃபியில், அந்த அளவுக்கு. ஓகேங்களா? அப்போ இந்தியா ஃபுல்லாகவே நிறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து குப்பையை கம்மியாக யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. நமக்கு அது தேவையில்லை, நமக்கு எது தேவையோ அதை மட்டும் எழுதுனா போதும். ஓகேங்களா? அடுத்து பார்த்துக்கலாம். கென்யாவில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு இது எல்லாமே ஒரு டேட்டா மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது ஜஸ்ட் ஒன் டைம் ரீட் பண்ணிக்கணும், எது அதிகம் எது கம்மின்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? கென்யான்றது 0.30 0 kg கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்தியாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 0.45 kg கொடுத்துருக்காங்க. சைனாக்கு 0.63 kg, Germany வந்து 1.69 kg, USA வந்து 2.58 kg அளவுக்கு வந்து குப்பைகளை கொட்டுறதா ஒரு டேட்டா கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புக் பேக். புக் பேக்கில் என்ன நோட் பண்ணோம் அப்படின்னா களைக்கொல்லி பயன்பாடுன்றது நீர் மாசுபாட்டுடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ களைக்கொல்லி அடிக்கும்போது அது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம நிலத்துல பட்டு நிலத்துல ஏதோ மழை தண்ணியோ வந்து வரும்போது அது அப்படியே களைக்கொல்லி அந்த மழை தண்ணி கூட கலந்து ஆற்றில் கடந்தது, அது மூலமாக நீர் மாசுபாடு ஏற்படுதுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து இது புக் பேக், அந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கலாம். இன்னொன்று வெப்பம், ஒளி, காற்று அப்படின்றது என்ன காரணிகள்னு கேட்டிருக்காங்க. அப்போ இயற்பியல் காரணிகள். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் டோட்டலாக இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் இருக்குது, எனக்கு சயின்ஸ் படிக்க முடியும், டைம் இருக்குது, நான் ஷெடியூல் அதுக்கு டைம் ஒதுக்கியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஒரு டைம் வந்து எடுத்து அந்த லெசன் ரீட் பண்ணி பார்க்கறதுனா தாராளமாக ரீட் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஆனால் டோட்டல் கண்டென்ட் இவ்வளோ தான். ஓகேங்களா? இதை தவிர வேறு என்ன, நுகர்வோர்னா யார், அப்புறம் வந்து உற்பத்தியாளர்னா யார், இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. உற்பத்தியாளர்னா தாவரங்கள் நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ நுகர்வோர்னா தாவரங்கள்ட்டிருந்து எடுத்துக்கிற நம்ம தான் வந்து நுகர்வோர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அது இல்லாமல் முதல்நிலை நுகர்வோர் இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ வந்து ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து முதல்நிலை உற்பத்தியாளர் அப்படின்னாலே நமக்கு தாவரம் இந்த மாதிரி ஜென்ரலாக கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அது நமக்கு தேவையில்லை. அப்புறம் உணவு சங்கிலி, உணவு வலை பற்றிலாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் டோட்டலாக இருக்கக்கூடிய அந்த டேட்டாஸ். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஒவ்வொன்றுக்கா வந்து என்ன பண்ணலாம், இந்த மாதிரி வந்து வீடியோஸ் கொடுக்கலாம். ஓகேங்களா? Thank you.